அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனி மரிய ஜான்சி, Fatima College தமிழ் உயராய்வு மையத்திலிருந்து. நம்மளுடைய திராவிடர்கள் ஆரியர்கள் குறித்து நிறைய கருத்தாக்கங்கள் நம்ம மத்தியில நிலவிட்டு இருக்கு. உலகின் மிக பழமையான நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்திய பகுதியில முதன் முதலாக குடியேறியவர்கள் திராவிடர்கள் அப்படின்னும், ஆரியர்களுடைய வருகை எப்ப இருந்ததோ அதற்கு பிறகு திராவிடர்கள் தென்புறம் நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி நிறைய கருத்தாக்கங்கள் நம்ம மத்தியில நிலவிக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் தான் ஆரிய நாகரிகம் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கமும் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? சிந்து சமவெளி நாகரிகம் உலகின் மிக பழமையான நாகரிகங்கள்ல ஒன்றாக சொல்லப்படுது. இது ஹரப்பா, மொஹஞ்சதாரோ ஆகிய இடங்கள்ல தோன்றியதாக சொல்லப்படுது. இதை சரியா சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இந்த சிந்து சமவெளி நாகரிகம் தோன்றியதாக சொல்லப்படுது. இந்த சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து நிறைய பேர் ஆய்வு செய்யறாங்க. இதுல மிக முக்கியமானவர்களாக சர் ஜான் மார்ஷல், பேரரசர் ஃபரோ, ஹீராஸ் பாதிரியார் இவங்களெல்லாம் நம்ம சொல்லலாம். அதே நேரத்துல இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப நிறைய அது தொடர்பான வரலாற்று உண்மைகள் நமக்கு வெளிவருது. அதே நேரத்துல இந்த ஆரிய நாகரிகம் பற்றி ஆய்வு செய்யக்கூடிய சூழல்ல இது இரண்டும் பொருந்துதா அப்படின்னு பார்த்து நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் நமக்கு நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதுல குறிப்பா வந்து சொல்றப்ப இன்னொரு ஒரு கருத்தாக்கமும் இருக்கு. நம்மளுடைய திராவிட நாகரிகம் தான் சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் திராவிடர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கு. இத முக்கியமா கே கே பிள்ளை, வரலாற்று ஆய்வாளர் கே கே பிள்ளை இதை வந்து மறுக்கிறாரு. அதே நேரத்துல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதற்காக சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியருடையது அப்படின்னு சொல்லவும் முடியாது அப்படிங்கிற விஷயத்த முன் வச்சுட்டு இதற்கு நிறைய கருத்துக்கள் வந்து அவர் தர்றாரு. அதாவது இது இரண்டுக்குமான வேறுபாடு, ஆரிய நாகரிகத்திற்கும் சிந்து சமவெளி நாகரிகத்திற்குமான வேறுபாடு நிறைய அவர் கொடுக்கிறாரு. என்ன அப்படின்னு பாக்குறப்ப ஆரிய நாகரிகம் கிராம நாகரிகமா இருந்திருக்கு. ஆரிய மக்கள் கிராமப்புறங்கள்லையும் நாட்டுப்புறங்கள்லையும் தான் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைக்குது. அதே நேரத்துல சிந்து வெளி மக்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய வசதிகள் கொண்ட நம்மளுக்கு பிரமிப்பூட்டக்கூடிய விதத்துல நகரங்கள்ல வாழ்ந்தவர்களாக நிறைய நமக்கு சான்றுகள் கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம்.
அதே நேரத்துல ஆரியர்களுக்கு புலி குறித்தும் யானை குறித்தும் தெரியாது. ஆனா அதே நேரத்துல சிந்து சமவெளியில பார்த்தோம் அப்படின்னா யானை உருவம் பொறிக்கப்பட்ட முத்திரைகள் நிறைய கிடைச்சிருக்கு நமக்கு. அதே நேரத்துல எழுத்து முத்திரைகள், செப்பேடுகள் பொறிக்கக்கூடிய வழக்கம் சிந்துவெளி மக்களுக்கு இருந்ததாகவும் இந்த வழக்கம் ஆரியர்களுக்கு, வேதகால ஆரியர்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து முன்வைக்கிறாரு கே கே பிள்ளை. அதே நேரத்துல ஆரியர்கள் மீனை வெறுக்கக்கூடியவர்களாகவும் சிந்துவெளி மக்கள் மீனுக்கு உயர்ந்த இடத்தை தரக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அது போக ஆரியர்களுக்கு வானியல் குறித்த தெளிவெல்லாம் இல்லை. ஆனா சிந்துவெளி மக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி மக்களுடைய சமயம் கோள்களோடும் விண்மீன்களோடும் தொடர்புடையதாகத்தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாரு. அதே போல விலங்குகள், பறவைகள் இவற்றை இறைவனோடு தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு வழக்கமானது சிந்துவெளி மக்களுக்கு இருந்திருக்கு. ஆனா இந்த வேதகால ஆரியர்களுக்கு இந்த வழக்கமானது இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதே நேரத்துல ஆரிய நாகரிகத்துல லிங்க வழிபாடெல்லாம் இல்லை. அந்த லிங்க வழிபாடு இல்லை அப்படிங்கிறத தாண்டி லிங்க வழிபாட்டை புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து சொல்லப்படுது. ஆனா அதே நேரத்துல சிந்து வெளியில பார்த்தோம் அப்படின்னா லிங்க உருவங்கள் நிறைய புதைவுகள்ல இருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாரு. அதே நேரத்துல இந்த ஆரியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சிவனுடைய ஒரு அவதாரமாகிய ருத்திரனை முழுமுதற் கடவுளாக அவங்க ஏற்றுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா இந்த சிவனினுடைய இன்னொரு ஒரு அவதாரமாகிய பசுபதி இல்லையா, இந்த இன்னொரு ஒரு வடிவமாகிய பசுபதி, இந்த பசுபதி வழிபாட்டிற்கு சிந்துவெளி மக்கள் அதிகமான சிறப்பிடம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நமக்கு வந்து சொல்லப்படுது. இப்ப ருத்திரன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ருத்ர தாண்டவம் ஆடுறதுன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கோபமான ஒரு உணர்வை தரக்கூடியவராக அந்த ருத்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வமானது சிவனுடைய வடிவமானது சொல்லப்படுது. ஆனா இது வந்து ஆரியர்களுக்கு உரியது. ஆனா அதற்கு அவங்க அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிறது தெரியுது. ஆனா அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா சிந்துவெளி மக்கள் இந்த பசுபதி உருவம் இருக்கு இல்லையா, ரொம்ப அமைதியா யோக முத்திரையோடு அமர்ந்திருக்கக்கூடியதாக சிவனுடைய வடிவமானது காட்டப்படும். இந்த பசுபதிக்கு அதிகமாக சிந்துவெளி மக்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் வந்து நமக்கு சொல்லப்படுது. அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா இப்படி நிறைய வேறுபாடுகள் இருக்கிறப்ப அந்த சிந்துவெளி மக்களுக்கும் ஆரியர்களுக்கும் சில ஒற்றுமை இருக்கு இல்லையா, இது எப்படி வந்தது அப்படின்னு ஆராய்ச்சி செய்யக்கூடிய சூழ்நிலையில சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. சுனித் குமார் சாட்டர்ஜி அப்படிங்கிறவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பூஜை அப்படிங்கிற ஒரு சொல் இந்த பொதுவா நமக்கு என்ன அப்படின்னா வடமொழி எழுத்துக்கள் எதுலெல்லாம் இருக்கோ அந்த சொற்களை எல்லாம் நம்ம வடமொழி சொற்கள்னு சொல்லிடுவோம் இல்லையா? அப்படி பாக்குறப்ப பூஜை அப்படிங்கிறதுல அந்த சொல் வந்து வட சொல் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஆரியர்களுக்குரியது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இந்த சுனித்குமார் சாட்டர்ஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ் சொற்றொடராகிய பூ செய் அப்படிங்கிறதுல இருந்துதான் பூஜைங்கிற சொல்லானது உருவானது அப்படிங்கிறத வந்து முன்வைக்கிறாரு. அப்படி பாக்குறப்ப நமக்கு என்ன ஒரு விஷயம் புலப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மென்முறை வழிபாடு. ஏன்னா நமக்கு ருத்ர தெய்வம் தான் வந்து ஆரியர்களுக்குரியதாக சொல்லப்படுது இல்லையா? ஆனா அந்த ரொம்ப கோபத்தோடு இருக்கக்கூடியது வன்முறை வழிபாடாக அது இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா இந்த மென்முறை வழிபாட்டை ஆரியர்கள் திராவிடர்கள்ட்ட இருந்து கற்றுக்கொண்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பூசை பூஜை அப்படிங்கிறத சொல் மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிறதையும் பாக்குறோம் இல்ல. அதே நேரத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, வேதங்கள்ல பாணிகள் அப்படின்னு ஒரு இனத்தாரை வந்து சொல்றாங்க. இந்த பாணிகள் அப்படிங்கிற இனம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆரியர்களோடு எப்பவும் முரண்பட்டவர்களாகவே இருக்கிறாங்க. இந்த பாணிகளுக்கு வேள்விகள்ல எந்த ஈடுபாடும் கிடையாது, அது பிடிக்கல அவங்களுக்கு வேள்வி செய்யக்கூடிய அந்த முறை. அதே நேரத்துல ஆரியர்களுக்கும் பாணிகளுக்கும் நிறைய எப்பவுமே பூசல்கள் இருந்ததாகவும் நமக்கு நிறைய குறிப்புகள் இருக்கு. இந்த பாணிகள் ஆரிய கடவுளரை வணங்குவது இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் கூட நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம். இப்படி தொடர்ந்து அந்த ஆராய்ச்சியுடைய முடிவா என்ன ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, சிந்துவெளி மக்கள் தான் இந்த பாணிகள் அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பாக்குறோம். அதுக்கடுத்து அதே நேரத்துல பாக்குறப்ப இந்த ஆரியர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சிந்துவெளி மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பசுபதி வழிபாட்டை இவங்க ஏத்துக்கிறாங்க. இவங்க ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஏற்கனவே வந்து ருத்ரன் வழிபாட்டை வந்து வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ருத்ரனை அவங்க வைத்திருந்த அந்த நிலையை விட பசுபதியை இன்னும் மேல் நிலைக்கு உயர்த்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்து தெரிய வருது. அதே நேரத்துல இந்த பசுபதிக்குரிய அந்த யோக முத்திரைகள், சக்தி வழிபாடு, இது எல்லாமே ஆரிய சமயத்துல இருந்து இங்க நம்மளுடைய சிந்துவெளி சமயத்துல இருந்து ஆரிய சமயத்திற்குள்ளாக இடம்பெறுது அப்படிங்கிற ஒரு செய்தியும் நமக்கு வந்து கிடைக்குது. ஆக இப்படித்தான் மெல்ல மெல்ல என்ன ஆகுது அப்படின்னா, சிந்துவெளி மக்களினுடைய நாகரிகமானது ஆரிய நாகரிகத்திற்குள்ளாக நுழைய ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தெரியுது. ஆக இந்த விஷயத்தை நம்ம பாக்குறப்ப நமக்கு என்ன ஒண்ணு புரியுது அப்படின்னா, சிந்துவெளி நாகரிகமும் ஆரிய நாகரிகமும் ஒண்ணு கிடையாது. ஆனா சிந்துவெளி நாகரிகத்தை காலப்போக்குல ஆரியர்கள் கற்றுக்கொண்டனர். இதை வச்சுக்கிட்டு ஆரியர்கள் தான் சிந்துவெளி மக்கள் அப்படின்னு சொல்றது எங்கேயுமே பொருந்தாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து புரியுது. ஆக மெல்ல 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 ஆரியர்கள் தாங்கள் பழமையானவர்கள், முதன் முதலாக நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய சான்றுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க, நிறைய ஆதாரங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆக வரலாற்றை புரிந்து கொள்வோம், வருங்கால சந்ததியினருக்கு சரியாக வழிகாட்டுவோம். நன்றி.